அட அந்த மலை உச்சியக்கு யார் முதல்ல போறாங்கன்னு பாப்பமா நான் முதல்ல போய்ட்டா நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கணும் யா 나 ரெடி ரெடியா ஆ 1 2 3 நம்மள

இருந்தா இந்த பொன்னம்பலம் தங்கச்சி மேலே கை வைப்பேன் நாய் எலும்பு துண்டுக்கு ஆசைப்படலான்டா ஆட்டுக்குட்டிக்கு ஆசைப்பட்டா

நம்ம ஊர் பஞ்சாயத்து முடிவு என்ன நம்ம ஊர்ல ஒருத்தர் ஜாதி விட்டு ஜாதி பேசுறதே தப்பு உன் பையன் ஜாதி விட்டு ஜாதி காதலிச்சிருக்காங்க எவ்வளவு பெரிய தப்பு அதுவும் யாரை காதலிச்சிருக்கான் தலைவருடைய தங்கச்சிய சும்மா விடலாமா தூக்கி போட்டு மிதிக்க இப்ப உன் புள்ள செஞ்ச தப்புக்கு என்னையா தண்டனை அப்பம் கையிலே சவுக்க குடுத்து புள்ளைய அடிக்க வைக்க வேண்டியதுதான் அதான் தண்டனை ஆமா தலைவர் அதான் தண்டனை

செஞ்ச இந்த ஊரை பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல தெரிஞ்சு எப்படி செஞ்சேன். あっ。 Pode manhar, pode ah.

காதலிச்சது தப்பனே தானே கொன்ன சௌக்கால் அடிச்சாங்க நானே எனக்கு தண்டனை கொடுத்துக்கிட்டேன் என்னடா இது அம்மா தாயே நீ ஆசைப்பட்டதுக்கே என் பிள்ளைக்கு இந்த கதின்னா நீ வாக்கப்பட்டு வந்தா என்ன கதியாகும்

அந்த கொடுமையவே என்னால இன்னும் மறக்க முடியல

இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும் அத்த ஒண்ணு உங்க மகன்ட்ட சொல்லி என் கழுத்துல தாலி கட்ட சொல்லு இல்ல அவங்க கழுத்துல நானே தாலி கட்டி போடுவேன் ஆமா அடியாத்தி நீ கட்டினாலும் கட்டுபடி ஆத்தா கட்டுபடி கட்டுவ மொரமாப்பிள நான் ஒருத்தன் உயிரோடு இருக்கும்போது போது வேற ஒருத்தன் உங்க கழுத்துல தாலி கட்ட விட்டுருவேனா கழுத வாடி என்னடா எங்க வீட்டுக்குள்ள வந்து அடாலோசனை பண்ணிச்சு உங்க மகன் கட்டுற தால என் கட்ட தொங்கடும் நான் தாம்பு கட்ட தொங்கிருவேன்